Hey all, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். Have a happy and healthy lifestyle. Welcome back to our channel. This is Priyanka. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரைடேக்கான ஒர்க் எல்லாமே வந்து தேர்ஸ்டேவே ஓரளவுக்கு என்னென்னலாம் ப்ரீ பிளான்டாக பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நான் எப்படி பூஜைக்கு முன்னாடி ஏற்பாடு பண்ணேன் லாஸ்ட் வீக் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஷோ பண்ணியிருக்கேன். எப்போ பூஜை சாமான்லாம் கழுவுற மாதிரி இருந்தாலும் ஃபஸ்ட்டு சிங்கில் இருக்க எல்லா ஜாமானும் க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். கிச்சன் கவுண்டர் டாப்பும் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். அப்படி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் அந்த பாத்திரமெல்லாம் மாற்றி மாற்றி வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் கொஞ்சம் எனக்கு கிடைக்கும். அதனால இந்த மாதிரி பண்ணிக்கிறது. நான் பூஜை பாத்திரம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் கிளாத்தில் அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே எடுத்துருவேன். அப்படி எண்ணெய் பிசுக்கு எல்லாமே எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கழுவும் போது நம்மளுக்கு அந்த ஸ்க்ரப்பரில் பிசு பிசுன்னு ஒட்டாது. மோஸ்ட்டாக ஒயிட் கிளாத் யூஸ் பண்ணால் ரொம்பவே ஈஸியாக வரும். அதனால நான் முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் கிளாத்தை யூஸ் பண்ணிக்குவேன். இந்த தூபம் காட்டுறதுல மட்டும் அடியில் வந்து நல்லாவே கருப்பு பிடிச்சி போயிருக்கு. அதனால் அதுக்கும் இன்றைக்கி ஒரு டிப்பு சொல்ல போகிறேன். அது வந்து நான் பண்ணேன், எனக்கு நல்லாவே ஒர்க் ஆச்சு. அதனால் அதையும் ஷோ பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். எல்லா எல்லா பாத்திரத்துலேயும் முதல்ல இருக்கிற பிசுக்கு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடணும். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஆல் ஆல்ரெடி காலையிலேயே புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளி கூடவே கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு எடுத்துக்கணும். கொஞ்சம் கோதுமை மாவு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்க எலுமிச்சம்பழம், இந்த மூணை வச்சு மட்டும்தான் நம்ம இந்த எல்லா பாத்திரத்தையும் க்ளீன் பண்ண போகிறோம். கை வலிக்காமல் ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் பண்ணலாம். இதை நம்ம வந்து சும்மா நார்மலாக பெசரி விட்டுட்டு எடுத்து நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். நம்ம எந்த ஒரு சிரமமும் பட தேவையில்லை, நம்ம கையும் வலிக்காது. நான் இதில் வந்து பீத்தாம்பரி பவுட்ரோ இல்லை சபீனா பவுட்ரோ எதுவுமே யூஸ் பண்ணல. ஜஸ்ட் இந்த மூணு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு பாத்திரம் நல்லா பளிச்சுனே வந்துருச்சு. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த தூபக்கால் மட்டும் எனக்கு வந்து அந்த கருப்பு பிடிச்சி போயிருக்கு. அதனால மாவு சோடாப்பும் கொஞ்சம் லெமனும் ஹாட் வாட்டரும் மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஊற வச்சு வச்சுட்டேன். அதுக்குள்ளே இந்த பாத்திரங்கள் எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துலான்னு பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு வந்துடுச்சு. நம்ம வீட்டில் இருக்க மூணு பொருள் வச்சே இதை ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கும்போது நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு போட்டு வேறு பவுடர்ஸ் எதுவுமே நம்ம வாங்க தேவையில்லை. பாருங்கள், பாத்திரம் எல்லாமே நல்லா செம க்ளீனாக பளிச்சுன்னு வந்துடுச்சு. இந்த டிப்பை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த தூபக்காலில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கருப்பு அப்படியே இருக்குது. அது ஒரு பத்து நிமிஷம் hot water, baking soda, lemon வச்சு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் அதை நார்மலாக ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டைம் ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் கிளியராக வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம ப விளக்கி எடுத்த பாத்திரங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நல்ல தண்ணி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடணும். இந்த நல்ல தண்ணி ஊற்றி வைக்கிறதுனால நம்ம விளக்கு வந்து ஒரு ஒரு வாரம் வரைக்கும் அந்த கருப்பு பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த டிப் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பத்து நிமிஷம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ரை பண்ணிடணும். அதை ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்து சந்தன குங்குமம் வைக்கணும். சந்தன குங்குமம் வைக்கும்போது சந்தனத்தில் தண்ணீர் கலக்கக்கூடாது. எப்பயுமே பன்னீர் தான் கலக்கணும். அதுவும் சாமிக்கு நம்ம சந்தனத்தை வச்சு எது பண்ணாலும் பன்னீர் தான் வைக்கணும். பன்னீரில் வர வாசனை வந்துட்டு சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தெய்வீக சக்தி வந்து நம்மளை சரௌண்ட் பண்ணி இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதுக்காக தான் நம்மளுக்கு டிவைன் ஃபீல் கம்ப்ளீட்டாக வேணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பார்த்து செஞ்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து நான் அந்த பூஜை வந்து நல்லா சிறப்பாக முடிஞ்ச மாதிரி இருக்கும்.
எப்போ வந்து நம்ம பூஜை பாத்திரம் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் காலையில் நம்ம விளக்கு வைக்கணும் அப்படின்னா முன்னாடி நாளே எடுத்து வச்சிடணும். சாமி கும்பிட்டுட்டு அந்த பூஜை பாத்திரத்தை எடுத்து கழுவக்கூடாது. அதனால் நான் நேற்றே எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இன்றைக்கி ஃபுல்லாக எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி இதெல்லாம் எடுத்து வச்சு எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டதுனால நாளைக்கு காலையில் எந்திரிச்சு சாமி கும்பிடும்போது இதெல்லாம் எடுத்து நம்ம உடனே வச்சுக்கலாம். அது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஒர்க்கை ஈஸியாக பண்ணி கொடுக்கும். நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுனால ஃப்ரைடே மார்னிங் எனக்கு சீக்கிரமாகவே நிலைவாசல் பூஜை பண்ணுற வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும் சாமி கும்பிட்றதுக்கு. வெள்ளிக்கிழமை காலையில் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ரெண்டு கை பத்தவே பத்தாது, அவ்வளோ வேலைகள் இருக்கும். இந்த மாதிரி வியாழக்கிழமை இந்த வேலைகள்லாம் முடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃப்ரைடே வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுவும் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் அந்த மாதிரி செய்கிற டைமில் வந்துட்டு இந்த நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து செய்ய முடியாது. அதனால் நம்ம தேர்ஸ்டே ஃப்ரீ டைமில் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரைடேக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து எப்பயுமே சந்தனத்தோட பன்னீர் கலந்து தான் வைப்பேன். நீங்களும் இனிமேல் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பூஜை அறையில் மஞ்சள், குங்குமம், உப்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த மாதிரி என்ன வாசனை பொருட்கள் எப்பயுமே அந்த பூஜை பொருளில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பூஜை ரூமில் இருக்கணும். இது எல்லாமே வந்து தெய்வீக சக்தியை நம்மளுக்கு வந்து அனுகிரகிச்சு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.